சஷ்டி நாலாம் நாளில் வேலின் நூற்றி எட்டு போட்டியை படிப்போம் ஓம் அருள்வேல் போட்டி ஓம் அபயவேல் போட்டி ஓம் அழகுவேல் போட்டி ஓம் அரிய வேல் போட்டி ஓம் அனைத்தும் வேல் போட்டி ஓம் அன்பு வேல் போட்டி ஓம் அற்புதவேல் போட்டி ஓம் அடக்கும் வேல் போட்டி ஓம் அந்தக எதிர்வேல் போட்டி ஓம் ஆளும் வேல் போட்டி ஓம் ஆட்கொள் வேல் போட்டி ஓம் இனிய வேல் போட்டி ஓம் இறங்கு வேல் போட்டி ஓம் இலை வேல் போட்டி ஓம் போட்டி ஓம் ஈர்க்கும் வேல் போட்டி ஓம் ஈடில்லா வேல் போட்டி ஓம் உக்ரவேல் போட்டி ஓம் உய்க்கும் வேல் போட்டி ஓம் எழில் வேல் போட்டி ஓம் எளிய வேல் போட்டி ஓம் எரிவேல் போட்டி ஓம் எதிர்வேல் போட்டி ஓம் ஒளிர்வேல் போட்டி ஓம் ஒப்பில் வேல் போட்டி ஓம் ஒடுக்கும் வேல் போட்டி ஓம் ஓம் காரவேல் போட்டி ஓம் கதிர்வேல் போட்டி ஓம் கனகவேல் போட்டி ஓம் கருணைவேல் போட்டி ഓം ോട്ടി ഓം കടപ്പകേൽ പോറ്റി ഓം കമ്പീരവേൽപോറ്റി ഓം കൂർവേൽ പോറ്റി ഓം കൂത്തൻവേൽ പോറ്റി ഓം കൊടുവേൽ പോറ്റി ഓം കൊറ്റവേൽ പോറ്റി ഓം സമർവേൽ പോറ്റി வேல் போட்டி ஓம் சக்திவேல் போட்டி ஓம் சதுர்வேல் போட்டி ஓம் சங்கரன் வேல் போட்டி ஓம் ஷண்முகவேல் போட்டி ஓம் சமரில் வேல் போட்டி ஓம் சர்வசக்திவேல் போட்டி ஓம் சினவேல் போட்டி ஓம் சீரும் வேல் போற்றி ஓம் சிவவேல் போற்றி ஓம் சிறை மீட்கும் வேல் போற்றி ஓம் சித்திரவேல் போற்றி ஓம் சிங்காரவேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுடர்வேல் போற்றி ஓம் சுழல்வேல் போற்றி ഓം സൂരവേൽ പോറ്റി ഓം ജ്ഞാനവേൽ പോറ്റി ഓം ഞാനക്ഷകവേൽപോട്ടി ഓം തനിവേൽ പോറ്റി ഓം താരൈവേൽ പോറ്റി ഓം തിരുവേൽ പോറ്റി ഓം തികൾവേൽ പോറ്റി ഓം തീരവേൽ തീരവേൽപോറ്റി ஓம் ல் போற்றி ஓம் துணைவேல் போற்றி ஓம் துளைக்கும் வேல் போற்றி ஓம் நல்வேல் போற்றி ஓம் நீள்வேல் போற்றி ஓம் நுண்வேல் போற்றி ஓம் நெடுவேல் போற்றி ஓம் பருவேல் போற்றி ஓம் பரண்வேல் போற்றி ஓம் படைவேல் போற்றி ஓம் பக்தர் வேல் போட்டி ஓம் புகழ் வேல் போட்டி ஓம் புகழ் வேல் போட்டி ஓம் புஷ்பவேல் போற்றி ஓம் புனிதவேல் போற்றி ஓம் புண்ணியவேல் போற்றி ஓம் வேல் போற்றி ஓம் பெருவேல் போற்றி ஓம் பிரம்மவேல் போற்றி ஓம் பொருவேல் போற்றி ஓம் பொறுக்கும் வேல் போற்றி ஓம் மந்திரவேல் போற்றி ஓம் மலநாசகவேல் போற்றி ஓம் முனைவேல் போற்றி ഓം പോറ്റി ഓം പോറ്റി ഓം മുക്തി പോറ്റി ഓം രത്നവേൽ പോറ്റി ഓം രാജവേൽ പോറ്റി ഓം പോറ്റി ഓം ഋണവിമോചനവേൽ പോറ്റി ஓம் வடிவேல் போற்றி ஓம் வச்சவேல் போட்டி ஓம் வல்வேல் போட்டி ஓம் வளர்வேல் போட்டி ஓம் வழிவிடுவேல் போட்டி ஓம் வரமருள்வேல் போட்டி ஓம் விளையாடும் வேல் போட்டி ஓம் வினை பொடிவேல் போட்டி ഓം വീരവേൽ േറ്റി ഓം വിസിത്തിരവേൽപോട്ടി ഓം വെൽവേൽപോട്ടി ഓം വെട്ടി വേൾപോട്ടി ഓം ജയവേൽ ജയവേൽപോട്ടി ഓം ജഗജ്ജ്യോതിവേൽപോട്ടി